வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலை நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதுல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை எப்போதுமே நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை வந்து தீர்க்கும். கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஸோ தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தி பெறுவதற்கு கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்குது. இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலையை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ளும் போது வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் தீர்ந்து போயிடும். அவங்க அதாவது அவங்க உணவுகளை சாப்பிடுவாங்க, கருவேப்பிலை அது கூட சேர்த்து சாப்பிட போகும்போது கருவேப்பிலை அந்த உணவுகளை எளிமையாகவே செரிமானம் செய்ய வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் எளிமையாகவே வெளியேற்றப்படும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிகச் சிறப்பாக செய்கிறதுக்கு கருவேப்பிலை உறுதுணையாக இருக்கும். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ளே கொண்டிருக்கு. இதை நம்மளுடைய உடலுக்கு மேலே நம்மளுடைய தோள்களில் சருமத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னாலும் சருமம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வந்து சரியாயிடும். அதே போல் நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அதாவது நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து நமக்கு சரி பண்ணிடும். ஸோ ஸ்கின் சம்மந்தமான கேன்சரையுமே சரி பண்ணிக்கலாம். உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல்கள் அதெல்லாமே மீண்டும் பரவாமல் தடுக்கப்பட்டு புற்றுநோய் செல்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணும். சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு சொரியாசிஸ் அப்படின்ற அந்த தோல் நோய் வந்து ஏற்படுது. இந்த குறைபாட்டை குறைக்கிறதுல கடுகு எண்ணெய் சிறப்பாக வந்து செயல்படுகிறது. உணவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையை நல்லா மென்று சாப்பிட்டு வருபவர்களுக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து எளிதில் அணுகாது. ஸோ சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் விடுபடலாம். தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர்வதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது இன்றைய காலத்தில். ஆனால் பலருக்கும் வந்து தலையில் பேன் தொல்லை, பொடுகு தொல்லைகள்லாம் இருக்குது. இளம் வயசுலேயே தலைமுடி வந்து நரைத்து விடுவது, பித்த நரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. பேன் பொடுகு தொல்லையெல்லாம் இருக்குது. இதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து சேர்த்து சாப்பிடணும். அப்புறம் கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு தடவி வந்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். ஸோ உணவுகள்லையுமே கருவேப்பிலை சேர்க்கலாம். தலையிலையும் அந்த கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பேன் பொடுகு தொல்லை நீங்கிடும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பணுக்கள் இது ரெண்டுத்தையுமே கரெக்டான லெவலில் பராமரிக்கணும்.
ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறையுது அப்படின்னா நமக்கு இரும்பு சத்து குறைவாக இருக்குன்றது அர்த்தம். ஸோ இப்போ நமக்கு ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறையும் போது அது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டையும் குறைய வைக்கும். ஹீமோகுளோபின் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லுது. அதனால தான் நம்ம சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்படுறோம். இல்லைன்னா நமக்கு வந்து கண் பார்வை வந்து மங்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா உடல் வந்து பலம் இல்லாமல் போயிடும், உடல் கடுமையாக வலி ஏற்படும், பலவீனமாக நம்மளுடைய உடல் இருக்கும், மனச்சோர்வு நமக்கு வந்து ஏற்படும், குமட்டல், வாந்தி உணர்வு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படும். இதெல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். இது இருக்காமல் இருக்கணும் அப்படின்னா இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்போ நம்ம கருவேப்பிலையில் வளமான அளவு இரும்பு சத்து இருக்குது, அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம செயல்படுவோம். விஷக்கடி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேள், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் போன்றவையெல்லாம் அதிகம் இருக்கும். ஸோ இவற்றினால் கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு தொடர்ந்து கருவேப்பிலை வந்து எடுத்துக்கலாம். இதற்கு வந்து உடனடியாக சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிடும்போது இந்த மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவக்கூடிய நச்சுக்கள் வந்து முறியும். ஸோ அது வந்து ஒரு முதலுதவி சிகிச்சை மாதிரி தான் பண்ணணும். உடனே நம்ம வந்து மருத்துவமனைக்கு போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஃபஸ்ட்டு அந்த அலர்ஜி பரவாமல் தடுக்கிறதுக்கு நமக்கு கருவேப்பிலை வந்து ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதிக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குது. இது கசப்புத்தன்மை அதிகம் கொண்டிருக்கிறதால இதை நம்ம சாப்பிட்ட உடனே சீக்கிரத்திலேயே செயல்புரிந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம் வெகு விரைவிலேயே நீரிழிவு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய அந்த சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும் கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இப்போ இருந்தே நீங்கள் சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் நலமோடு இருக்கணும்னா கருவேப்பிலை வந்து எடுத்துக்கலாம். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம அதிக அளவு சாப்பிட்டு வரும்போது, அதுக்கப்புறம் தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்குது அப்படின்னா நமக்கு கல்லீரலில் வந்து அதிகமாக நச்சுக்கள் வந்து தேங்க ஆரம்பிக்கும். கல்லீரலினுடைய நலம் பாதிக்கப்பட்டு மிகுந்த ஆபத்து, கல்லீரல் அழற்சி நோயெல்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் அந்த பழக்கத்தை நிறுத்திடுங்க. நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்காதீங்க அளவுக்கு அதிகமாக. அதே போல் மது அருந்தக்கூடிய பழக்கத்தையும் விட்டு விடுவது நல்லது. இந்த பழக்கங்களை நிறுத்திட்டு கருவேப்பிலைகளை நீங்கள் பச்சையாகவோ அல்லது பக்குவம் செஞ்சு உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் க்யூர் ஆகிடும். ஏன்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வந்து அகற்றப்படுவதால் கல்லீரலினுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்மளுடைய கல்லீரல் வந்து புத்துணர்ச்சியான செல்கள் புதுப்பிக்கப்பட்டு புதுமையான ஒரு உறுப்பாக மாறிடும். மூலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதிகம் காரமான உணவுகளை உண்பது, தொடர்ந்து ஒரே இடத்துல நீண்ட நேரம் அமர்ந்து பணிபுரிவது, நாள்பட்ட மலச்சிக்கல் போன்றவற்றால் மூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுது. இந்த மாதிரி மூல நோயை விரைவில் போக்குவதற்கு கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஸோ மூலத்தினால் ஏற்பட்டக்கூடிய புண்களை க்யூர் பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை வந்து சிறப்பாக செயல்படும். எனவே மூல பாதிப்பு இருக்கிறவங்க கருவேப்பிலை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டே கருவேப்பிலை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடுவீங்க. இதயம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயத்தில் வந்து இருக்குது. ஸோ இதயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதயம் சம்பந்தமான பாதிப்பு, மாரடைப்பு, பக்கவாதம், இதயம் தற்காலிகமாக செயலிழப்பது போன்ற அறிகுறிகள்லாம் நமக்கு ஏற்படும். இதயத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய கருவேப்பிலை மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்குது. இதனால் நம்மளுடைய அந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து அகற்றப்படும். பிபி பிரச்சனைலாம் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதனால் நம்மளுடைய ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை இல்லாமல் இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கருவேப்பிலை நம்மளுடைய உடலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை சரி பண்ணிடும். அதாவது பித்தத்தை தணித்து உடல் சூட்டை கருவேப்பிலை வந்து கியூர் பண்ணிடும். கருவேப்பிலைக்கீரை மனதுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்கும். குமட்டல், சீதபேதியால் உண்டாகி இருக்கக்கூடிய உடல் உளைச்சல், நாள்பட்ட காய்ச்சல் இது அத்தனையுமே கருவேப்பிலை நமக்கு குணப்படுத்தும். பித்தம் மிகுதியால் உண்டாகக்கூடிய பைத்தியத்தை குணப்படுத்துவது கூட கருவேப்பிலை வந்து நம்மளுடைய ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. வாந்தி இருக்கக்கூடிய பிரச்சனை, நாக்கு ருசியற்ற மாதிரி இருக்கிறது, வயிற்றோட்டம், சாப்பிட்டவுடன் மலங்கழிக்கக்கூடிய உணர்வு, பசியற்ற நிலை, சளி, இது எல்லாத்தையுமே கருவேப்பிலை நமக்கு வந்து குணப்படுத்தும். கண்கள் வந்து ஒளி பெறுவதற்கும் முடி நரைக்காமல் இருக்கிறதுக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கருவேப்பிலை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாகவே இருக்குது. ஸோ கருவேப்பிலை வந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்கப்பெறும். குறிப்பாக வந்து கண் பார்வை குன்றாமல் இருக்கிறதுக்கும் உங்களுடைய முடி வந்து நரை முடியாகலாம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதே போல் அரோசிகம் அப்படின்ற அந்த நோயை க்யூர் பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அரோசிகம் அப்படின்னா நம்ம எந்த உணவுகளை சாப்பிட்டாலும் அது வந்து டேஸ்ட்டாகவே அதோடைய சுவையை வந்து உணர முடியாது. எது சாப்பிட்டாலுமே மண்ணு போல் நமக்கு இருக்கும். அதுக்கு காரணம் நம்மளுடைய நாக்கில் வந்து ருசி எரியக்கூடிய உணர்ச்சி இலைகள் மரத்து போயிடும். ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். கருவேப்பிலை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சுத்தம் பார்த்து அம்மியில் வச்சு நம்ம தேவையான அளவு இஞ்சி, சீரகம், புளி, பச்சை மிளகாய், உப்பு இது எல்லாத்தையுமே வச்சு மைய அரைச்சி அதை சாப்பிட்டோம் அப்படின்னா நாக்கில் அந்த ருசி எரியக்கூடிய உணர்ச்சி இலைகள் வேலை பார்க்க ஆரம்பிக்கும். அந்த அரோசிகம் நோயிலிருந்து விடுபடலாம். தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.